இருக்கிற எல்லா பெண்களும் சேர்ந்து இங்க உள்ள ஆண்களுக்கு ஒரு பெரிய கைதட்டல் கொடுங்க பெண்களை தூக்கி தூக்கி தலையில் வைத்துக் கொண்டு தன்னையே மறந்து போன அந்த ஆண்குள தங்கங்களுக்காகத்தான் இன்றைக்கு உலக தந்தையர் தினத்தை நம்முடைய சுந்தரம் அவர்கள் இவ்வளவு கம்பீரமாகவும் இவ்வளவு மகிழ்ச்சியாகவும் நடத்தி கொண்டிருக்கிறார் அப்பா பணக்கார அப்பா அப்படிங்கிறதுக்கும் ஏழை அப்பாங்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் ரெண்டு சின்ன குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கிறாங்க ஒரு குழந்தையோட அப்பா ஃபாரின்ல இருக்கிறார் நிறைய பொருட்கள் அனுப்பி வச்சிருக்கிறாரு இன்னொரு குழந்தையோட அப்பா ரொம்ப ஏழை அந்த பிள்ளைட்டு ஒரு பொருள் இல்லை இந்த பணக்கார பாப்பா வந்து சொல்லுது எங்கள் அப்பா கொடுத்த ஐஃபோன் என்கிட்ட இருக்குதே எங்கள் அப்பா அனுப்பி வச்ச ரிமோட் கார் என்கிட்ட இருக்குது எங்கள் அப்பா அனுப்புன ட்ரோன் என்கிட்ட இருக்குது எங்கள் அப்பா அனுப்புன ஹெலிகாப்டர் என்கிட்ட இருக்குது அப்படின்னே சொல்லியிருக்கு இந்த பாப்பா அவ்வளோத்தையும் கேட்டுட்டு சொல்லியிருக்காரு எங்கிட்ட எங்கள் அப்பாவே இருக்கிறாரே நம்ம பல பேர் நினச்சிட்டு இருக்கிறோம் அப்பா சேர்த்து வைக்கிற பணம் அப்பா சேர்த்து வைக்கிற வீடு நிலம் நகை நட்டு இதெல்லாம் தான் சொத்துன்னு இல்லை என் இனிய பெரியவர்களே உண்மையான சொத்து என்ன தெரியுமா யாருக்கெல்லாம் அம்மா அப்பா அதிக நாள் உயிரோடு இருக்கிறார்களோ அதுதான் உண்மையான சொத்து அப்பாவை விட என்னங்க பெரிய சொத்து இருக்கு நம்ம ஊர்ல நல்ல அப்பாவுக்கும் மோசமான அப்பாவுக்கும் ஈஸியாக வித்தியாசம் கண்டுபிடிச்சிடலாம் தெரியுமா உங்களுக்கு நல்ல அப்பா யார் மோசமான அப்பா அது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் இப்போ அப்பா வேலைக்கு விட்டு வர்றாருன்னு வைங்க பிள்ளைங்க கொடுக்குடுன்னு ஐ அப்பா அப்படின்னு ஓடினாங்கன்னா அவர் நல்ல அப்பா பிள்ளைங்க அப்பாவை பார்த்து வீட்டுக்குள்ள ஐயையோ அப்பான்னு ஓடியாந்தாங்கன்னு வைங்க அவர் கொஞ்சம் மோசமான அப்பா அதனால் நீங்கள் நல்ல அப்பாவா மோசமான அப்பாவான்னு இன்னைக்கு வீட்டுக்கு போகும்போது பிள்ளைங்க எப்படி கூப்பிட்றாங்கங்கிறத வச்சு கண்டுபிடிச்சிக்கோங்க ஆனால் அப்பா அப்படிங்கிறவரை நம்ம சாதாரணமாக எடை போட முடியாது நம்ம எவ்வளோ கேலி பண்ணாலும் கிண்டல் பண்ணாலும் நம்ம கூடவே சேர்ந்து மெல்லிசாக சிரித்து கொண்டிருக்கிற ஒரு புன்னகைக்கு சொந்தக்காரர் தான் நம்முடைய அப்பா நமக்கு எப்பயுமே அம்மாவுடைய அன்பு தெரியும் ஆனா அப்பாவுடைய தியாகம் தெரியவே தெரியாது நமக்கு எப்பயுமே அம்மாவுடைய கண்ணீர் தெரியும் ஆனால் அப்பாவின் வியர்வை தெரியவே தெரியாது அம்மா கொடுக்கிற முத்தத்தை நம்மால் உணர முடியும் ஆனால் அப்பா பட்ட காயத்தை நம்மால் உணரவே முடியாது வீட்ல கூட பாருங்களேன் அம்மா கை பக்குவத்தில் அவிஞ்ச இட்லி எவ்வளவு ருசியா இருக்கு நமக்கு தெரியும் ஆனால் அந்த பக்குவத்துக்கு காரணமா இருக்கிற அங்கே வெந்து கொண்டிருக்கிற அப்பாவின் வேட்டி யார் கண்ணுக்கும் தெரியாது அம்மா தோசை மாதிரி அம்மாவுடைய சுவையை அம்மாவுடைய அன்பை நம்ம அனுபவிச்சுக்கிட்டே இருப்போம் ஆனா அந்த தோசையை தாங்கிக்கொண்டே அடுப்பில் எரிந்து கொண்டிருக்கிற கல் தான் நம்ம அப்பா என்பதை நம்மால் கடைசி வரைக்கும் உணர முடியாது அப்படிப்பட்டவர் தான் அப்பா அவருடைய உணர்வுகளை வெளிக்காட்டவே மாட்டார் நீங்கள் வாய்ப்பு இருந்தால் யூடியூப்பில் காட்ஃபாதர் அப்படின்னு ஒரு படம் ஒரு நாலு நிமிஷம் தான் ஓடும் காட்ஃபாதர் நடிகர் ரமேஷ் கண்ணான்னு ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா அவர் பையன் எடுத்த படம் அது நாலு நிமிஷம் தான் ஓடும் நீங்கள் வாய்ப்பு இருந்தால் பாருங்கள் காட்ஃபாதர் அந்த படம் தொடங்கும் ஒரு ஸ்விஃப்டு காரில் ஒரு அறுபது வயசு அப்பா உட்காந்துருப்பார் முப்பது வயசு பையன் அந்த காரை ஓட்டிகிட்டு வருவார் அந்த கார் நேரம் எங்கே போய் நிற்கும்னா இந்த ஒரு கிறிஸ்டியன் மிஷனரி நடத்துகிற முதியோர் இல்லம் அனாதை இல்லம் ஸ்கூலு இதெல்லாம் நடத்துகிற ஒரு கிறிஸ்டியன் மிஷினரிக்கு முன்னாடி வந்து நிற்கும் ரெண்டு பேரும் இறங்கி உள்ளே போவாங்க அந்த முதியோர் இல்லத்துக்குள்ளே போவாங்க அந்த பொண்ணு யாரை சார் சேர்க்கோ சேர்க்கணும் எங்கள் அப்பாவை தாங்க முதியோர் இல்லத்தில் சேர்க்கணும் உட்காருங்க அப்படின்னு ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி அப்பா வெஜிடேரியனா அப்பா ரூமுக்கு ஏசி வேணுமா டிவி வேணுமா எல்லாம் டீட்டெயில் கேட்டு பணம் வாங்கிக்கிடுவாங்க ரெண்டு பேரும் வெளியில் வருவாங்க வந்த உடனே அந்த மிஷினரியை நடத்துகிற ஃபாதர் வருவார் வந்து ஹாய் சார் அப்படின்னு உடனே அவங்க அப்பா நின்று பேசிகிட்டு இருப்பார் பையன் நான் போய் லக்கேஜ் எடுத்துகிட்டு வரையப்பான்னு கார்லேருந்து லக்கேஜை எடுத்துகிட்டு உள்ளே வருவான் வந்த உடனே என் என் லக்கேஜ் இனிமேல் நான் தானே தூக்கணுன்ட்டு அப்பா உள்ளே போயிடுவார் இப்போ அந்த ஃபாதர்கிட்ட அந்த மகன் கேட்பான் என் ஃபாதர் எங்கள் அப்பா உங்களுக்கு முன்னமே தெரியுமா சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருந்தீங்க ஏற்கனவே எங்கள் அப்பா உங்களுக்கு அறிமுகமானவரா ஏற்கனவே பார்த்துருக்கீங்களா பழகியிருக்கீங்களான்னு கேட்பான் அந்த ஃபாதர் சொல்வார் ஆமாப்பா உங்கள் அப்பா ஒரே ஒரு தடவை பார்த்துருக்கேன் எப்போது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு குழந்தையே இல்லைன்னு சொல்லி எங்கள் அநாதா ஆசிரமத்துக்கு வந்து ஒரு ஆம்பளை பையனை தத்தெடுத்துகிட்டு போனார் அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவை இன்றைக்கி தான் பார்க்குறேன் இதாங்க அப்பா தத்தெடுத்த பிள்ளை அவன் என்பதையே அவனுக்கே தெரியாமல் அத்தனை வருடம் வளர்த்து தன் சொத்துக்களை சொத்துக்களையெல்லாம் ஒப்படைத்திருக்கிறார் ஆனால் அவரையே கொண்டு வந்து எந்த அண்ணாதை இல்லத்திலிருந்து அவன் எடுக்கப்பட்டானோ அங்கேயே அந்த தகப்பனை திரும்ப கொண்டு வந்து சேர்ப்பது பிள்ளைகளுடைய குணம் அதனால தான் பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல் என்று நம்முடைய பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் நான் அப்பாவுடைய பேர் கூட நம்ம மனசுக்குள்ள அப்படி ஒரு ஆழமான எடுத்து பதிவு செய்திருக்கும் அப்பா இல்லாட்டி கூட அப்பாவின் பேரில் யார் ஒருவர் இருந்தாலும் கூட நமக்கு ஒரு தைரியத்தையும் மன உறுதியையும் தருவார் அதைத்தான் நான் அந்த ஸ்பீச்சில் நான் பேசியிருந்தேன் அப்பாங்கிற ஸ்பீச்சில் அலெக்சாண்டர் மாவீரன் அலெக்சாண்டர் பாரசீகத்தின் மேலே படையெடுத்து போகிறார் அந்த டேரியஸ் அப்படிங்கிற மன்னன் எல்லாத்தையும் போட்டுட்டு தப்பிச்சு ஓடிடுறான் இவங்க எல்லாரும் அங்கே டேரா போட்டு என்னைக்காவது அவங்க வருவான்ல அவனை வெல்ல வேண்டும் என்று கூண்டோட காத்துட்டு இருக்கிறாங்க அந்த நேரத்தில் அலெக்சாண்டருக்கு ஒரு பயங்கரமான காய்ச்சல் அவர் கூட போன எந்த வைத்தியராலையும் அதை சரி பண்ணவே முடியல என்னென்னமோ வைத்தியம் பண்ணி பார்க்குறாங்க சரி பண்ண முடியல இப்போ அந்த எதிரி நாட்டில் இருக்கிற அரண்மனை வைத்தியர் வர்றார் ஐயா நான் வேணா உங்க நோய்க்கு வைத்தியம் பார்க்கட்டுமா நீங்கள் நாளுக்கு நாள் ரொம்ப நலிந்து கொண்டே போகிறீர்கள் அப்படியா உங்க பேர் என்ன அப்படின்றார் என் பேர் பிலிப் அப்படின்றார் சரி ரெடி பண்ணுங்க மருந்து ரெடி பண்ணுங்க அப்படின்றார் இவர் மருந்து ரெடி பண்ணி ஒரு டம்ளரில் ஊற்றி குடுக்கிறார் இவர் குடிக்க போற நேரம் இவர் அமைச்சர்கிட்ட இருந்து ஒரு கடிதம் ஒற்றன் கொண்டு வர்றாங்க குதிரையில அரசே இந்த கடிதத்தை முத படிங்க அப்படின்னு அவர் வாங்கி படிச்சு பார்த்துட்டு அந்த கடிதத்தை அந்த டாக்டர் கையில கொடுத்துட்டு மருந்தை குடிச்சிடுறார் இந்த டாக்டர் அதை படிச்சு பார்க்குறார் அதுல அமைச்சர் அலெக்சாண்டருடைய அமைச்சர் எழுதியிருக்கிறார் அரசே எதிரி நாட்டு வைத்தியனை நம்ப வேண்டாம் அவன் கொடுக்குற மருந்து எதுவாக இருந்தாலும் சாப்பிட வேண்டாம் ஒருவேளை உங்களுக்கு அவன் விஷம் கலந்திருக்க கூடும் உடனே இந்த டாக்டர் சொல்கிறார் ஐயோ நான் உங்களுக்கு விஷம்லாம் கலக்கல மருந்து தான் மருந்து தான் ஏன் பதட்டப்படுறீங்க நான் உங்கள் மேலே சந்தேகப்பட்டேனா கடிதத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் மருந்தை குடிச்சிட்டேன்ல நீங்கள் என்னை சந்தேகப்படலை உங்கள் அமைச்சர் சொல்லி நீங்கள் என்னை சந்தேகப்படலை விசிரிச்சுக்கிட்டே சொன்னார் வந்தவுடனே உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன்ல பிலிப் அப்படின்னு சொன்னீங்க என்னுடைய அப்பாவின் பெயர் பிளிப் என் தகப்பன் பெயர் வைத்திருக்கிற ஒருவன் கூட எனக்கு துரோகம் செய்ய மாட்டான் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அப்படின்னு சொன்னோம் அதுதாங்க அப்பா மகாராஷ்ட்ரால ஒரு அப்பா என்ன பண்ணியிருக்காரு அவர் பையன் இருபத்தி நாலு வயசுல இறந்து போயிட்டான் அவனுடைய இறுதி அஞ்சலி வந்தவங்க எல்லாருக்குமே ஒரு பார்சல் ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு இருந்திருக்கிறார் நினைவு அஞ்சலிக்கு வந்தவங்களுக்கு அவரோட நண்பர் போய் கேட்டிருக்காரு என்னடா உன் பையன் இறந்ததில் உனக்கு ஏதாவது பித்து பிடிச்சிருச்சா வந்தவங்களுக்குலாம் கிஃப்ட் பார்சல் கொடுத்துட்டு இருக்க இன்ன இப்படிலாம் மடத்தனமாக பண்ணிட்டு இருக்கிறார் ஒரு கிஃப்டை பார் அப்படின்றார் கிஃப்டை பிரித்து பார்த்தா உள்ளே ஹெல்மெட் இருந்திருக்கு அப்பா சொல்லியிருக்காரு அன்றைக்கி அவசரமாக கிளம்புனேன்டா நான் சொன்னேன் டே ஹெல்மெட்டை போட்டு போடா தம்பி ஹெல்மெட்டை போடுனேன் போங்கப்பா அப்படின்னு போனான் போனவன் திரும்பி வெறும் பார்சலாக தான்ண்டா வந்தான் என் பிள்ளைக்கு நேர்ந்த நிலைமை இன்னொரு பிள்ளைக்கு நேரக்கூடாது எனக்கு ஏற்பட்ட துயரம் இன்னொரு தந்தைக்கு ஏற்படக்கூடாதுன்னா இங்கே வந்த எல்லாருக்கும் நான் ஹெல்மெட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்குறேன் அப்படின்றா ஒரு தகப்பனுடைய உள்ளார்ந்த அன்பு என்பது அவ்வளவு சீக்கிரத்தில் வெளியே சொல்லக்கூடியதே கிடையவே கிடையாது அவ்வளவு ஆச்சரியமானது எழுத்தாளர் சுஜாதா அவருடைய கட்டுரை ஒன்றுல எழுதியிருந்தார் அவருடைய ரெண்டாவது மகன் வந்து ஒரு ஜப்பான் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அதை இவங்க குடும்பம் ரொம்ப பெருந்தன்மையாக ஏற்றுக்கிடுது இதை கேள்விப்பட்டு ஒரு ஜப்பானை சேர்ந்த ஒரு இளைஞன் சுஜாதாவுக்கு ஃபோன் பண்றார் சுத்தமான தமிழ்ல பேசுறார் ஜப்பான்கார இளைஞன் என்ன இவ்வளவு நல்லா தமிழ் பேசுறீங்க அப்படின்னு இல்லை நான் தஞ்சை தமிழ் யூனிவர்சிட்டியில தமிழ் ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறேன் ரொம்ப அஞ்சு வருஷமாக படிக்கிறதுனால எனக்கு தமிழ் நல்லா வரும் நீங்கள் உங்கள் மகன் ஒரு ஜப்பான் பொண்ணை கல்யாணம் பண்ணதை ஏற்றுக்கிட்டீங்கல்ல ஆமாம் ஏற்றுக்கிட்டேன் அதே மாதிரி தான் தஞ்சாவூரில் நான் ஒரு வீட்டில் பேயிங் கெஸ்ட்டாக இருந்தேன் அந்த வீட்டு ஓனருடைய மகளை நான் காதலிக்குவேன் அந்த பொண்ணு என்னை காதலிக்குது அவங்க ரொம்ப தமிழ் குடும்பம் ரொம்ப ஜாதி பற்றெல்லாம் உள்ள குடும்பம் எப்படியாவது நீங்கள் பேசி எனக்கு அந்த பொண்ணை கல்யாணம் முடிச்சு வைக்க முடியுமா அப்படின்னு சுஜாதாவுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு ஏங்க உங்கள் ஊர் மாதிரிலாம் எங்கள் ஊர் கிடையாது ஏதோ நாங்கள் கொஞ்சம் எழுத்து படிப்புன்னு இருக்கிறதுனால கொஞ்சம் விசாலமான சிந்தனைனால நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் ஆனால் பொம்பளை பிள்ளையை அவ்வளோ சீக்கிரமாக எங்கள் ஆட்கள் தர மாட்டாங்க ரொம்ப கஷ்டம் நீங்கள் என்ன எண்ணத்தை விட்டுருங்க நீங்கள் பாட்டாங்க அந்த பிள்ளைய கூட்டிட்டு போயிடாதீங்க பெரிய கலவரம் ஆயிடும் எப்போ தொண்ணூற்றி ஏழில் ரொம்ப ஆயிடும் நீங்கள் அந்த எண்ணத்தையே விட்டுருங்க அப்படின்ட்டாரோ ஆனால் அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையுமா இவங்க வீட்டில் கல்யாணமாகி வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க இது எப்படி சாத்தியமாச்சுன்னு இவர் கேட்டிருக்கார் அந்த பையன் சொல்லியிருக்கார் இருந்து எங்கள் அப்பாவை தஞ்சாவூருக்கு கூட்டு வந்தேன் அந்த பொண்ணு வீட்டுக்கு கூட்டி போய் நடுக்கூடத்தில் உட்கார வச்சேன் என்னுடைய காதலை அவங்கள்ட்ட நான் தமிழில் சொன்னேன் எங்கள் அப்பாவுக்கு தமிழ் தெரியாது அவங்களுக்கு ஜப்பான் மொழி தெரியாது ஆனால் நான் சொல்லுற ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாலும் எங்கள் அப்பா எஸ் ப்ளீஸ் எஸ் ப்ளீஸ் எஸ் ப்ளீஸ் என்று அந்த பொண்ணுடைய தகப்பானரை பார்த்து கேட்டுக்கொண்டே இருந்தார் இவ்வளவு பெரிய மனிதர் தன் மகன் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக ஜப்பான்ல இருந்து தஞ்சாவூருக்கு வந்திருக்கிறாரே இவருக்காகவாவது நம் மகளை இவங்க குடும்பத்து மருமகளாக அனுப்ப வேண்டும் என்று அவங்க மகளை கொடுத்தாங்க அப்படிங்கிறார் சுஜாதா ரொம்ப ஆச்சரியப்பட்டார் என்ன ஒரு தகப்பனி உன்னதமான தகப்பன்னு நான் இவரைத்தான் சொல்வேன் மகன் சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவன் உணர்வை மதித்து ஜப்பான்ல இருந்து தஞ்சாவூர்ல ஒரு குடும்பத்துல நடுவீட்டில் உட்கார்ந்து என்ன பேசுறாங்கன்னே தெரியாம எஸ் பிளீஸ் பிளீஸ் ப்ளீஸ்னு தான் இறங்கி கேட்டார் இல்லையா அதுதாங்க அப்பா அப்பாங்கிறவர் கம்பீரமானவர் அப்பாங்கிறவர் கொஞ்சம் கெத்தானவர் அப்பாங்கிறவர் சுயமரியாதைக்காரர் அப்பாங்கிறவர் தன்மானம் நிறைந்தவர் ஆனால் இது எல்லாத்தையும் ஒரு நாள் அவர் விட்டு இறங்குவார் என்றால் அது தன் பிள்ளைகளுக்காக அதையும் விட்டு இறங்க தயாராக இருப்பவர் தான் நம்முடைய அப்பா அப்பா சாதாரணமாக நீங்க நினச்சிடவே கூடாது அம்மாவுடைய ஆசைகள் நிறையா இருக்கும் நீங்க அம்மா கிட்ட போய் உட்காந்து கேளுங்களேன் அம்மா உன் ஆசை என்ன அப்படின்னா நான் வந்து மெட்ராஸ்ல மெரினா பீச்சை சுத்தி பார்க்கணும் தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போகணும் இருக்கிறதுலேயே விளக்குன்னு பட்டுச்சேலை வாங்கணும் அப்படின்னு நிறைய சொல்வாங்க அம்மாவுடைய ஆசை ஆனால் அப்பாவுடைய ஆசை என்ன தெரியுமா நீங்கள் அப்பா கிட்ட கேட்கவே வேண்டாம் எல்லா அப்பாக்களுக்கும் ஒரே ஒரு ஆசைதான் என்ன ஆசை தெரியுமா தான் பிள்ளை ஒரு பொருளை கேட்டு அது என்னால வாங்கி கொடுக்க முடியாது என்கின்ற நிலைமை மட்டும் தனக்கு வரக்கூடாது என்பதுதான் எல்லா தகப்பன்களின் ஆசையாக இருக்கும் அதுதாங்க உண்மையான ஒரு தகப்பனின் சிந்தனையாக இருக்கும் நான் முத்துக்குமார் உயில் அப்படின்னு ஒரு தலைப்புல ஒரு கவிதை எழுதினார் மகன் அவர் மகனுக்கு எழுதுறார் உயில் ஒரு கவிஞர் வந்து கவிதையை தானே உயிலா கொடுக்க முடியும் அவர் எழுதுறார் மகனே எனக்கு மகன் பிறந்த பிறகுதான் என் தந்தையின் பாசத்தை நான் புரிந்து கொண்டேன் உனக்கு ஒரு மகன் பிறந்த பிறகுதான் என்னுடைய பாசத்தை நீ புரிந்து கொள்வாய் இதுதான் என் உயில் அப்படின்னு எழுதினார் உண்மையில் அப்பா இருக்கிற வரைக்கும் அவருடைய பாசத்தை அவருடைய அன்பை நாம் யாராலும் தெரிந்து கொள்ளவே முடியாது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கோயம்புத்தூர் பக்கத்தில் மேட்டுப்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குல்ல அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் அங்கே தீண்டாமைச்சுவர்னு ரொம்ப வருஷமாக இந்த சாதாரண ஜாதிகளுக்கும் பெரிய ஜாதிகளுக்கும் நடுவையில் ஒரு பெரிய சுவர் போட்டாங்க நீங்கள் எங்கள் கூட சேரக்கூடாது எங்கள் கூட ஒட்டக்கூடாதுன்னு எப்பயோ போட்டு வச்ச ஒரு சுவர் அந்த சுவர் ஒரு நாள் திடீர்னு நைட்டு பன்னெண்டு மணிக்கு இடிஞ்சு விழுந்துருச்சு இந்த பக்கமாக விழுந்து அந்த எளிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பதினேழு பதினெட்டு பேர் இறந்து போயிட்டாங்க அதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பிள்ளைகள் இறந்துட்டாங்க ஒரு பொண்ணு ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறா ஆறாம் வகுப்பு படிக்கிற தம்பி ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க அவங்க ரெண்டு பேருக்கு ஏற்கனவே அம்மா இல்லை அப்பா மட்டும்தான் செல்வராஜ்னு ஒரு கூலி தொழிலாளி அந்த அப்பா அவர் விஷயம் கேள்விப்பட்டு காலையில் பதறி அடித்து ஓடி வர்றார் இருந்த ரெண்டு பிள்ளைங்களும் இறந்து போயிடுச்சு தர்மாஸ்பத்திரிக்கு போங்க அப்படின்னு அனுப்பி விட்றாங்க போனால் அந்த ஊரே அந்த இதெல்லாம் நிற்கிறாங்க எல்லாம் அவங்கவுங்க சொந்த பந்தங்களே இழந்துட்டு இவர் பிள்ளைய பார்க்க ஓடுறார் சொந்தக்காரங்க கையை பிடிச்சி சொல்கிறாங்க அந்த பாரு செல்வராஜு ரெண்டு பிள்ளைகளும் இறந்துருச்சு ஆனால் டாக்டருக்கு என்ன சொல்கிறாங்க ரெண்டு பிள்ளைங்க கண்ணும் நல்லா இருக்குது அந்த கண் தானம் பண்ணிடுன்னு சொல்லுவாங்க நீ ஒத்துக்கிடாத ஏற்கனவே நமக்கு இவ்வளோ பெரிய அநியாயம் நடந்துருக்குது இவங்க அந்த கண்ணை எடுத்துகிட்டு போய் விற்றுவாங்க அதனால் நீ ஒத்துக்கிடாத கையெழுத்து போடாத பிள்ளைங்களுடைய உடம்ப கொண்டு வா நம்ம இடுகாட்டுக்கு கொண்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க சரின்னு இந்த அப்பா அப்படியே அழுதுகிட்டே உள்ளே போகிற இருக்கிற ரெண்டு பிள்ளைங்களையும் இழந்தாச்சு இப்போ அந்த டாக்டருக்கு சொல்கிறாங்க சார் உங்கள் ரெண்டு பிள்ளைங்களும் துரதிர்ஷ்டமாக இழந்துட்டாங்க ஆனால் அவங்க கண்கள் வந்து நல்லா தான் சார் இருக்குது நீங்கள் ஒரு கையெழுத்து போட்டிங்கன்னா ஒரு நாலு பேருக்கு கண் பார்வை கொடுக்கலாம் உங்கள் கையில் தான் இருக்குது நீங்கள் ஒத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் இந்த ஆப்ரேஷன் பண்ணுறோம் ஒரு கணம் யோசிச்சுட்டு சரி அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டார் சொந்தக்காரங்களாம் திட்டுறாங்க ஏன்டா நாம ஏன்டா செய்யணும் நம்மளே இந்த உலகம் மதிக்குதா நம்மளை யாராவது மனுஷனாவது நினைக்கிறாங்களா நாம ஏன்டா அப்படி கண் தானம் செய்யணும் இறந்த பிள்ளைங்க கண்ணை நீ ஏன் தானம் செஞ்சேன்னு எல்லாம் திட்டுறாங்க இந்த செல்வராஜுங்கிற படிக்காத அந்த கூலி தொழிலாளி ரெண்டு பிள்ளைகளையும் இழந்த அந்த அப்பா அந்த இடத்துல சொன்னான் பிள்ளைகளுடைய கண்ணை தானம் பண்ணிட்டேன் எங்கேயாவது ஒரு இடத்துல இவங்களுக்கு கண்ணை யாருக்காவது கொடுப்பாங்கல்ல அந்த கண்ணு பொருத்தப்பட்டவங்க எங்கேயாவது என்னையை பார்க்கும்போது அந்த கண்ணு என்னைய பார்க்கும்ல நம்ம அப்பா அந்த போகிறேன் அப்படின்னு அந்த கண்ணு என்னைய பார்க்கும்ல அதுக்காகத்தான் நான் கண்தானம் பண்ணேன் அப்படின்றதுதாங்க அப்பா தன் மனசின் உணர்வுகளை வெளிக்காட்டாமல் இந்த உலகத்துக்கு ஏதாவது ஒரு வழியில் வெளிச்சம் கொடுக்க தயாராக இருக்கிறவர் தான் உண்மையான ஒரு அப்பா ஒரு சிறுகதை படித்ததோடு நிறைவு செய்கிறேன் ஒரு அப்பாவுடைய காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு அப்பாவுக்கு ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு பொண்ணு கல்யாணமாகி பம்பாய்க்கு அனுப்பிட்டாங்க ரெண்டு பசங்களும் கிராமத்தில் தான் இருக்கிறாங்க கல்யாணம் முடித்து பேரம்பேத்தியெல்லாம் எடுத்து ஓஞ்சி போயிட்டார் ஓஞ்சி கட்டுரில் கீரை தண்டாக கிடக்குறார் சாக கடக்கிறார் நம்ம ஊரில் இறுதி நேரத்தில் இருக்கிற அப்பாவுக்கு என்ன செய்வோம் பால் ஊட்டுவாங்கள்ல இந்த பசங்க பேரம்பேத்திலாம் பால் ஊற்றுறாங்க அவருக்கு இழுத்துக்கிட்டே இருக்குது உயிர் நண்பர் சொல்கிறார் ஒரு மாதம் அப்படியே இருக்குது என்ன தான் செய்ய போகிறீங்க அதான் என்ன செய்யன்னு தெரியல நீங்கள் தான் ஒரு ஐடியா சொல்லுங்கள் அவங்க அப்பாவோட நண்பர் சொல்கிறார் உங்கள் அப்பாவுக்கு திருநெல்வேலி அல்வானா ரொம்ப பிடிக்கும்டா அதை வாங்கி கரைச்சி ஊற்றுங்க போய் சேர்ந்துருவார் சரின்னு ஒருத்தனை உடனே திருநெல்வேலிக்கு அனுப்பி அல்வாவை வாங்கி கரைச்சி ஊற்றிருக்காங்க அவர் அப்படியே சாப்லேட்டு படுத்தே இருந்துக்கிறார் நாங்கள் அல்வா சாப்பிட்டு போக மாட்டேங்கிறார் உங்கள் அப்பாவுக்கு தங்கம்னா ரொம்ப பிடிக்கும்டா பிரேஸ்லெட் போடணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தார் கடைசி வரைக்கும் நடக்கலை தங்கத்தை உரசி ஊற்றுங்க போய் சேர்ந்துருவார் அப்படின்னு தங்கத்தை உரசி ஒரு சங்கில் ஊற்றி ஊற்றிருக்காங்க அப்புறம் அவர் வாட்டுக்கு ஏப்பை விட்டுட்டு உட்காந்துட்டே இருந்துருக்குறார் அப்புறம் அப்போயும் போக மாட்டேக்கிறாரு அப்படின்ட்டு உங்கள் அப்பாவுக்கு மண்ணு மேலே ரொம்ப ஆசைடா மண்ணை கரைச்சி ஊற்றுங்க அப்படின்ட்டு இருக்காங்க மண்ணையும் கரைச்சி ஊற்றிருக்காங்க அப்போ அந்த மனுஷன் போல் அவர் வாட்டுக்கு அப்படியே முழிச்சுக்கிட்டே கிடந்துருக்கிறார் உயிர் அப்படியே வானத்துக்கு பூமிக்கு இழுத்துக்கிட்டே இருக்குது போகவும் மாட்டேக்கிறார் இருக்கவும் மாட்டேக்கிறார் சொந்த பந்தம்லாம் வந்துக்கிட்டும் போய்கிட்டமாக இருக்கு எத்தனை நாள் தான் லீவ் ஓட்டு வர என்ன தான் சொல்கிறீங்க ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு அங்கே ஒரு கிளவி சொல்கிறாங்க பக்கத்து வீட்டு கிளவே இங்கேலாம் உருப்படுவீங்களாடா அதையும் இதையுமா கரைச்சி ஊத்துறீங்களடா அந்த ஜீவன் யாருக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கு ஒரு பொம்பளை பிள்ளையை கட்டி கொடுத்து மும்பைக்கு அனுப்புனீங்கல்ல சொத்தை பிரிக்கும் போது எனக்கு ஒரு செயின் கொடுங்கன்னு தானே அந்த பிள்ளை வந்து கேட்டது தரமாட்டேன்னு எல்லாரும் திட்டி விரட்டி விட்டீங்க அவை இனிமேல் உங்கள் ஊருக்கே வரமாட்டேன் உங்கள் வீட்டுக்கே வரமாட்டேன்னு மண்ணை தூத்திட்டு போனான்ல அவளை வர சொல்லுங்கடா அந்த பெத்த மகளை பார்க்கறதுக்கு அவங்க அந்த உசிறி இருக்கு அவளை வர சொல்லுங்கடான்னு அந்த பாட்டி சொன்ன உடனே அவளுக்கு தந்தி அடிக்கிறாங்க அவள் மும்பையிலேருந்து மதுரைக்கு ஃப்ளைட் பிடிச்சி வந்து அங்கேருந்து காரை பிடிச்சி கிராமத்துக்கு வந்து வீட்டுக்குள்ளே ஓடி வர்றா அப்பா அப்படியே படுத்த படுக்கையே கிடக்கிறார் அந்த பிள்ளை அப்படியே நினச்சி பார்க்குது ஒரு முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி இந்த உடம்பு எப்படி இருக்கும் கரலா கட்ட மாதிரி அப்படி நடந்து வந்தாருன்னா அப்படியே தேர் நடந்து வர்ற மாதிரி இருக்குமே அப்பா கையை பிடிச்சிட்டு நம்ம தொங்குவோமே அப்படியே சுற்றி சுற்றி உட்காரும் போது தூக்கி கொஞ்சுவார் அப்படின்னு அந்த பிள்ளையோடைய நினைவுகள் எல்லாம் அப்பாவின் பழைய காலத்தை நினைத்து கொண்டே இருக்கிறது அப்பா கையை பிடிக்கிற அந்த பொண்ணு அப்பா அப்படியே கண்ணு முழிச்சு மகளை பார்க்குறாரு பார்த்த உடனே அவருடைய நினைவு ஓடுது அவ பிறந்த உடனே கையில் ஏந்திக்கொண்ட அந்த கணங்கள் பட்டுப்பாவோட சட்டை போட்டு அப்படியே சுற்றி பொஃப்னு உட்காரும்போது இவர் பார்த்த அந்த சந்தோஷம் அவ ஏஜ் அட்டன் பண்ண அன்னைக்கு தாவணி பாவட போட்டு அப்பா அப்படின்னு வெக்கமா பார்த்து சிரித்தது அவள் அன்னைக்கு அழுது கொண்டே போனது எல்லாம் நினைவில் வருகிறது அந்த பெண் பிள்ளையுடைய கையை தன் உள்ளங்கையில் பொத்தி கொண்டு ஒரு சொட்டு கண்ணீர் விடுகிறார் அந்த அப்பா அடுத்த கணம் அவளுடைய உயிர் ஆன்மாவிலிருந்து பிரிந்து விண்ணை நோக்கி போகிறது இப்படி ஒரு கதை நான் படிப்பேன் எந்த ஒரு அப்பாவுக்கும் கடைசி ஆசை என்னவாக இருக்கும் தெரியுமா காண்பெற்ற பிள்ளைகள் தன் பக்கத்தில் அன்போடு நின்று தன் உள்ளங்கையை பற்றிக்கொண்டு உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் அப்பா என்கின்ற ஒரு ஆதர்ச நம்பிக்கை மட்டும்தான் உங்கள் தகப்பன் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறான் என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என் இனிய பெரியவர்களே நம்ம சின்ன வயசுல தேவதை கதைகள் படித்திருப்போம் இல்லையா தேவதை கதைகள் படித்திருப்போம் ஒருவேளை அந்த தேவதை ஆணாக இருந்தால் அது நம்ம அப்பாவாகத்தான் இருக்கும் அவர் ஒரு ஆண் தேவதை அலாவுதீனும் அற்புத விளக்கும் அப்படின்னு ஒரு கதை நம்ம படிச்சிருக்கிறோம் அந்த அலாவுதீன் எங்க இருக்கிறான்னு தெரியாது ஆனா அந்த அற்புத விளக்கு எல்லார் வீட்டிலும் அப்பா என்கின்ற பெயரில் தன்னை இருட்டில் ஆழ்த்தி கொண்டு தன்னை உருக்கி கொண்டு நம் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தந்து கொண்டிருக்கிறது நம் அப்பாதான் அந்த அற்புத விளக்கு என் இனிய நண்பர்களே கடவுளை இதுவரைக்கும் யாரும் பார்த்ததில்லை கடவுளை யாரும் இதுவரைக்கும் தொட்டது இல்லை இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன் கடவுளை நீங்கள் தொட்டு பார்க்க ஆசைப்பட்டால் உங்கள் பக்கத்தில் இருக்கிற உங்க அப்பாவின் கைகளை தொட்டு பாருங்கள் அவர்தான் கடவுள் கடவுள் அப்படித்தான் இருப்பார் உங்கள் அத்துணை பேருக்கு உலக தந்தைய தின வாழ்த்துக்கள்